Hamshi ஆர்கானிக்கின் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் கௌதம். இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தக்காளி தோட்டத்தை இன்றைக்கி எல்லாமே அடித்து முடிச்சிட்டாங்க. பந்தல் கட்டி பந்தல் போட்டாச்சு, கொடிகளும் இழுத்து கட்டியாச்சு. இன்றைக்கி இதுக்கு எத்தனை நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் எடுத்திருப்போம். இன்றைக்கி ஏழு நாள் ஆச்சு, ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. ஐம்பத்தி ரெண்டு நாளில் நம்ம செடிகளோட வளர்ச்சி பாருங்கள். இந்த களையை என்ன பாருங்கள், களையெல்லாம் இன்னும் எடுக்காது இருக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. இப்போ அது மற்றபடி நம்ம செடிகளோட வளர்ச்சி அது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செடிகள் எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சு. காய்கள் செடிகளுக்கு குறைஞ்சது இப்போவே ஒரு பத்து டு இருபது காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எல்லா செடிகள்லையும் காய் வச்சிருச்சு. இதை பாருங்கள் பாருங்கள் ஒரு கொத்துக்கு அஞ்சு காய் குறைஞ்சது, அஞ்சு நாலு அடுத்தடுத்து பிரான்ச்சஸில் இதில் அஞ்சு அடுத்தடுத்து வச்சுக்கிட்டே இருக்குது. இதை பாருங்கள், இன்னும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாளில் நம்ம இதில் காய்கள் பறிக்க ஆரம்பிக்கலாம். செடிகள் வளர்ச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்னும் அடுத்து இப்போ கட்டிட்டாங்க, இன்னும் அடுத்து கிளைகள் இன்னொரு கட்டு கட்டணும். இன்னும் இந்த வீட்டில் கிளைகள் எல்லாம் கீழே சாஞ்சிரும். இது அடுத்து கட்டு கட்டணும். பாருங்கள், நல்லா முறையாக பராமரித்தா இதில் நம்ம ஐயா சொல்கிற மாதிரி நல்லபடியாக கொண்டாடலாம். கிளைகள் இருக்குது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். காய்கள் காய்களோட எண்ணிக்கை பாருங்கள். செடிகள் பாருங்கள், நம்ம கொடுக்குற இன்புட்ஸு செடிகளுக்கு பூக்கள் பாருங்கள், பூக்களோட எண்ணிக்கை எப்படி இருக்குங்க. அற்பமூர் கரைசல் ஒரு டைம் கொடுத்துருக்குறோம், அடுத்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிளைகளோட எண்ணிக்கையை கம்மி பண்ணிடணும். சிப்ராலிக் ஆசிட் அடுத்து நம்ம ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம சிப்ராலிக் ஆசிட் கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம். Hamshi Organic இன் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் கௌதம். இப்போ நம்ம இதில் என்ன பார்க்குறோம்னா தக்காளி செடிகள் இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இந்த செடிகளில் காய்கள் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு. காய்களோட எண்ணிக்கை கணு கணுவுக்கு நாலு அஞ்சு எடுத்திருக்கு. நம்ம கொடுக்குற இன்புட்ஸ் அந்தளவுக்கு தரமாக இருக்குங்கிறனால தான் செடிகள் பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு. எல்லாம் இந்த தோட்டமே ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், தோட்டமே டோட்டலாக மாறிடுச்சு.
ஸோ இன்றைக்கோட நமக்கு இந்த இதில் ஒன் வீக் ஆயிடுச்சு சரடு கட்டி முடிக்கிறதுக்கு. நம்ம சொல்லியிருந்த மொதல் வீடியோவில் இந்த சரடு எடுத்து கட்டணும், இதுதான் பெரிய சேலஞ்சுன்னு சொன்ன மாதிரியே செடிகள் வந்துட்டு எல்லாம் கொஞ்சம் இழுத்து கட்டுறதுக்கு ரொம்ப செடிகள் சோர்ந்து இருக்குது. இதுக்காண்டி அடுத்து நம்ம இதுக்கு தெளிப்பில் தான் சரி பண்ணணும். காய்கள் பாருங்கள், செடிகளில் எல்லா செடிகள்லையும் காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடுத்தடுத்து நம்ம செய்ய வேண்டிய என்ன, இந்த களைகளை மட்டும் நம்ம எடுக்கணும். வெளியே எடுத்துட்டாங்கன்னா நம்ம அடுத்தடுத்து செடிகளை கவனம் செலுத்தி மேற்கொண்டு இதை சிறப்பாக கொண்டு வந்துடலாம். பாருங்கள், காய்களோட எண்ணிக்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு செடியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ தக்காளி ராமன் ஐயா சொன்னதை நம்ம கரெக்டாக முறையாக கடைபிடிச்சா நல்லா விளைச்சல் எடுக்க முடியுங்கிறதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் தான் இருக்குது. நன்றி, வணக்கம். Hamshi Organic இன் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் கௌதம். இன்றைக்கி நம்ம தக்காளி தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த தக்காளி தோட்டம் ஏற்கனவே வீடியோ பண்ணியிருக்கிறோம் ஒரு பார்ட்டு. இப்போ பாருங்கள், இது கரெக்டாக இப்போ அறுபத்தி ரெண்டு நாள் ஆகுது. இந்த அறுபத்தி ரெண்டு நாள் ஆன தக்காளி செடிகள் நமக்கு இப்போ எந்த அளவுக்கு இருக்குது, என்ன ஸ்டேஜில் இருக்குது, காய்களோட எண்ணிக்கை, அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் எல்லாம் எப்படி வந்திருக்குங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். பாருங்கள், அறுபத்தஞ்சி நாள் அறுபத்தி ரெண்டு நாள் ஆயிருக்கு. நம்ம போன இதில் வீடியோவில் காமிச்சிருப்போம் எல்லா கண்ணுவலையும் பிஞ்சு எடுத்திருக்கு அப்படின்னு. அதுகள் வந்துட்டு இப்போ எந்த அளவுக்கு காய்கள் பெருசாக இருக்குன்னு பாருங்கள். காய்களோட தரம் நம்ம நாட்டு காய்கள் மாதிரியே இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளில் எழுபது டு எழுபத்தஞ்சி நாளில் நம்ம இதில் கா ஹார்வெஸ்டிங் பண்ண ஆரம்பிக்கலாம். இதை பாருங்கள், லைட்டாக செவந்துருச்சு பாருங்கள். இதில் அழுகி இருக்குது. காய்ப்புழு கொஞ்சம் ஒவ்வொன்றும் விழுந்திருக்கு. ஒவ்வொரு செடிகள் வந்துட்டு நல்லா நல்லா ஆரோக்கியமாக வந்திருக்கு. அடுத்தடுத்த பிஞ்சுகளும் எடுத்திருக்கு. இப்போ காய்களோட எண்ணிக்கை அதிகமானால இதுக்கு நம்ம கொடுக்குற இன்புட்ஸு நம்ம இன்னும் அதிகப்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அதுக்கு அடுத்த பிரான்ச்சஸ் விடும், அதுக்கடுத்த பிரான்ச்சஸ்லேருந்து காய்கள் வர ஆரம்பிக்கும், பூக்கள் நல்லா செட்டிங் ஆகும். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தெளிப்பில் வந்துட்டு போராக்ஸ் நம்ம நிறையா கொடுக்கணும். போரான் கால்சியம் சத்து இதுக்கு இப்போ அதிகம் தேவைப்படுது. காய்கள் வந்துட்டு நமக்கு நல்லா அந்த வடிவத்தோடு வரணும் அப்படின்னா போராக்ஸும் கால்சியமும் கொடுக்கணும். தெளிப்பு முறையும் நல்லா பார்த்துக்கணும். பாருங்கள், இந்த செடிகள் பாருங்கள், இன்னும் இன்னமும் இந்த தோட்டத்தில் களைகள் அகற்றலை. இப்போ அதுதான் ஒரு பிரச்சனையே, உள்ளே வரவே முடியல. பாருங்கள், காய்கள் பாருங்கள் எப்படி எண்ணிக்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். காய்கள் நல்ல தரமாக சைஸ் பாருங்கள். ஒரு காய்களோட சைஸு நூறு டு நூறு கிராம் வர அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதை இப்போ இதில் இந்த தோட்டத்தில் நம்ம இன்னும் களைகள் அப்படியே இருக்குது. எல்லா செடிகளும் ஒரே மாதிரி ஈவனாக இருக்குது பாருங்கள். செடிகள் பாதிப்பு இருந்த செடிகளை எடுத்துட்டோம். இப்போ வந்துட்டு என்னென்னா ரெண்டாவது கட்டு சரடு போடணும். இதெல்லாம் பாருங்கள், செடிகள் வந்துட்டு தாங்கலை, காய்கள் வந்து வெயிட்டு தாங்க முடியாத கீழே விழுந்துருச்சுங்க பாருங்கள். இந்த பந்தலில் இதில் காய்கள் வெயிட்டு தாங்கலை. ரெண்டாவது கட்டு கட்டியிருக்கணும் இந்நேரம், அது கட்டலை. இந்த இதே எல்லாம் கீழே அந்து விழுந்துருச்சு பாருங்கள்.
தெரியுங்களா? காய்கள் எப்படி கிடக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தவறுகள் இல்லாத முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணிக்கங்க. இப்போ தான் களை எடுக்கிறாங்க, களை எடுக்க ஆள் வந்திருக்கிறாங்க, களை எடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை இந்த மாதிரி கட்டாத கிளைகளை எடுத்து கட்டணும். இல்லைன்னா இது வந்துட்டு வெயிட் காய்கள் உண்டாயிடுச்சு பாருங்கள் அடுத்த கிளைகள். ஸோ இன்னும் நாலு நாளில் இந்த காய்கள் முத்துறப்போ வெயிட்டு தாங்காது. க கிளை இவ்வளோ தூரம் வந்துருச்சு. அப்போ தன்னை போல் இப்போவே முறிய ஆரம்பிச்சிருச்சு. நிறையா சொல்லியிருக்கிறேன், செய்யணுன்னு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தக்காளி ரமன் ஐயா பழங்கள் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு பாருங்கள். இந்த அதில் ஒரு காய் பழுத்துருச்சு பாருங்கள், பழுத்துருச்சு பாருங்கள். பழம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஒரு ஒரு சில காய்கள் சொத்தை இருக்குது. இதில் சொத்தை வச்சுருந்தது அதனால் பழுத்துருச்சு. நம்ம நாட்டு காய்கள் மாதிரியே இருக்கும். நம்ம இதுக்கு ட்ராப் வைக்கணும். ட்ராப் இன்னும் வைக்கல, அவங்க வாங்கலை, சொல்லியிருக்கிறோம், பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த செடியில் காய்கள் பாருங்கள் எப்படி அடுத்தடுத்து இப்போ இது ரெண்டாவது ஃப்ளவரிங் எல்லாம் ரெடியாகி பூ பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கீழே இருக்கிற காய்கள் பறிப்புக்கு வர்றதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த காய்கள்லாம் பாருங்கள், காய்கள் வந்துட்டு ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் காய்கள் தரம் பாருங்கள், எவ்வளோ பெருசாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு சைஸு. அடுத்து மேலே இருக்கிறத பாருங்கள், பூ பிஞ்சுகள் எந்த அளவுக்கு இதாக இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம கரெக்டான டைமில் கரெக்டாக நம்ம ஐயாவோட மெத்தடு என்னோடய மெத்தடையும் சேர்ந்து பண்ணுறதுனால செடிகள் பாருங்கள். இப்போ ஆல்மோஸ்ட்டு நான் நாலரை அடி அஞ்சு அடி ஒசரத்துக்கு வந்துருச்சு. நாலரை அடி இந்த இந்த இது பாருங்கள், அஞ்சடி என்னோடய கழுத்தளவுக்கு இருக்குது இந்த செடி. இதெல்லாமே நல்லா அந்த அளவுக்கு இருக்குது. அதனால நல்ல க்ரோத்திங் இருக்குது. செடிகள் வந்துட்டு கீழே சாய விட்டுறாதீங்க, நல்லா நேரில் கட்டிடுங்க முதலுக்கே. ரெண்டாவது கரெக்டாக ஃப்ளவரிங் டைமில் அதுக்கான தேவையான பொருட்களை இடுபொருட்களை கரெக்டாக கொடுங்க. பாருங்க, ஒரு கத்தில் அஞ்சு காய்னா அஞ்சு காய் அப்படியே நமக்கு பூவாகும், பூ வந்துட்டு காய் ஆகணும். அதுதான் இப்போ மேலே இருக்கிறத அடுத்து பாருங்கள், மூணு மூணு காய் வச்சிருச்சு, அடுத்து மூணு பிஞ்சு இருக்குது. இது இந்த மாதிரி எடுக்க வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இடுபொருட்களை சரியான டைமில் தெளிக்கணும். அப்போ தான் நம்ம அதை கொண்டு வர முடியும். இப்போ ஐயாவோட பர்மிடேஷன் தொழில்நுட்பம் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் என்னோடய நியூ ஆல்கி இதெல்லாம் நம்ம இதில் சாயில் அப்ளிகேஷன் இதெல்லாம் நான் இதில் கொடுத்துருக்குறேன். இதனால நம்ம கரெக்டாக இந்த செடிகளில் பூ பிஞ்சுகள் பாருங்கள், கரெக்டாக ஃப்ளவரிங் செட் ஆகிருக்கு, காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த காய்களோட எண்ணிக்கையை வந்துட்டு வெயிட்டை கூட்டணும். இப்போ அதுக்கு அடுத்து அதுக்கான வேலைகளை நம்ம செய்யணும். அதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை கரெக்டாக பண்ணணும். இது மாதிரி கரெக்டாக புரிஞ்சு பண்ணுங்கள். எடுத்துட்டு நம்ம சரியான இடுபொருட்கள் கொடுக்காத வல்ல வல்லைன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம். Hamshi Organic இனிய வணக்கங்கள். நான் உங்கள் கௌதமன். நம்ம இந்த இப்போ தக்காளி ரமன் ஐயா தக்காளி செடிகளில் எழுபது நாள் ஆச்சு. காய்கள் பாருங்கள் பழுத்துருச்சு. காய்களோட எண்ணிக்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு செடியில்.
எழுபது நாள் ஆன இந்த செடிகளில் காய்கள் இப்போ பறிப்புக்கு ரெடியாக இருக்குது. இந்த வாரத்தில் பாருங்கள், இந்த டைம் பாருங்கள், இந்த வாரத்தில் காய்கள் பறிக்கிறதுக்கு தயாராக இருக்கும். எழுபத்தஞ்சி நாளில் காய்கள் பறிக்கலாம்னு ஐயா சொல்லியிருந்தாங்க. நாம் வழி பண்ண பிடிச்ச கடைமுறையில் சரியான அளவில் நம்ம கொடுக்குறப்ப செடிகள் நல்ல முறையாக வந்திருக்கு. இந்த லைன் பார்த்திங்கன்னா வெயிட்டு தாங்காத இது அந்து விழுந்துருச்சு. அதில் பாருங்கள் காய்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காய்கள் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் இடுபொருள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். காய்கள் பாருங்கள் எந்த அளவு சைஸில் இருக்குன்னு பாருங்கள். காய்கள் நல்லா பெருவட்டாக நாட்டு காய்கள் மாதிரியே இருக்குது பாருங்கள். பழுத்து காய்கள் பழமாயிடுச்சு. கொஞ்சம் காய்ப்புழு தாக்கம் இருக்குது. இன்றைக்கி தான் நம்ம பேசல சப்டிலசமும் துணிஞ்சின்சிஸும் நம்ம இதுக்கு அடிக்கிறோம். கொஞ்சம் தரைவழியாக போரான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். கால்சியத்துக்கு அடுத்து ரெடி பண்ணுறோம். பாருங்கள் காய்கள் எல்லாமே பறிப்புக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த லைன்லேயுமே காய்கள் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் இந்த லைன் இன்னும் பாதி காடு புல் இந்த டைமெல்லாம் இது வரைக்கும் சுத்தம் பண்ணிக்கிறாங்க, நீட்டாக இருக்குது. செடி வச்ச நாள்லேருந்து இன்னும் இந்த செடி களை எடுக்கலை. இன்னும் இப்போ தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இது எப்போ எடுப்போம்னு தெரில. காய் பறிப்புக்கே வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்துட்டு முறையாக தரமாக கொண்டாங்க. அடுத்து பாருங்கள் செடி வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ என்னோடய ஹைட்டுக்கு வந்துருச்சு. அஞ்சு ஆறு அடி ஒசரத்துக்கு செடி இந்த செடியே வளர்ந்துருச்சு பாருங்கள். இலை தாங்கலை, வெயிட்டு தாங்கலை. தாங்காத ஒரு சில செடிகள் கீழே விழுவ ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். தனியாக ஒரு செடி இருக்குது. அந்த ஒரு செடியில் காய்கள் பாருங்கள், குறைஞ்சது நாற்பது காய்கள் இருக்குது ஒரு செடியில். கவுண்ட் பண்ணுறப்ப நமக்கு வருது. ஒரு சில காய்கள் இந்த மாதிரி சொத் காய்ப்புழு தாக்கம் இருக்குது. அது நம்ம கரெக்டாக முறையாக துறிஞ்சின்சிஸு வெடிசின் கண்ணி இந்த மாதிரி உயிரியல் திரவங்களை கொடுத்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தோட்டத்தை எப்படி இருந்த தோட்டம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கொண்டாங்க. இதுக்கு மேலே செடி வளராது. காய்கள் மட்டும்தான் உங்களுக்கு பெருகும். அதுக்கான வேலைகள் மட்டும் நம்ம செய்யணும். முறையாக சத்துக்களை கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.